எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேக்கரி ஸ்டைலில் பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கங்க. அதில் காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் சேர்த்திக்கங்க. ஒரு துண்டு இஞ்சியை சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கிறேன். 6 பல்லு பூண்டு, சின்ன வெங்காயம் 20 நம்பர் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணலாம், ஆனால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் தான் பர்ஃபெக்ட் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்தையுமே 2 ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்காதீங்க. பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை விட கொர கொரன்னு இருந்தாலும் நல்லது தான். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க கடலை மாவில் தான் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் எவ்வளோ சேர்த்துறீங்களோ அந்தளவுக்கு வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா பேஸ்ட்டை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பக்கோடாவுக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. நாம் சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாம் அந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி உதுத்து உதுத்து அப்பப்போ விடுங்க. நம்ம நல்லா சூடு பண்ணி வச்சுருக்க எண்ணெயை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடான எண்ணெய் ஆட் பண்ணுறதுனால நமக்கு பக்கோடா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். வேணும் அப்படின்னா பேக்கிங் சோடா கூட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்பூனால் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையால் பிசைஞ்சு விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு எப்படி உருண்டை பிடிப்போமோ அந்த அளவுக்கு பிடிச்சி வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த மாதிரி பக்கோடா ஷேப்பில் போடுற அளவுக்கு நம்ம பிடிச்சாலே போதும். மாவு பிசைகிற கேப்லேயே அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெயுமே நல்லா சூடாயிருச்சு. இப்போ நாம் கலந்து வச்சுருக்க மாவை இதில் கிள்ளி சேர்த்துக்கலாம். இல்லைனா எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கிள்ளி சேர்த்துக்கலாம். மாவு ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வெந்து வந்துடும் கோல்டன் ப்ரௌன் கலரில். அப்போ பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே அப்படியே மாவு கடலை மாவு ஸ்மெல் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன்.
லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுமே எடுத்துட்டிங்கன்னா பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி பக்கோடா நமக்கு வீட்டில் கிடச்சிரும். இதுவுமே இன்னும் கோல்டன் ப்ரௌன் கலரில் எடுத்துட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிடும்போது கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் பக்கோடா செஞ்சிங்கன்னா எண்ணெய் சுத்தமாக இழுக்காது. ஈவினிங் டீ கூட இந்த பக்கோடாவை ஸ்நாக்ஸாக நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.